விஜய் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாரு. யோசித்து பார்த்துட்டு வீட்டில் இருக்க அந்த எல்லா கட்டிலில் இருக்க எல்லா பொருளையும் தள்ளி தள்ளி விடுறாரு. ஏன் காவேரி என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு நான் என்ன காவேரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. ஃபீல் பண்ணிவிட்டு வெளியே வந்து உட்காராரு. அப்போ தாத்தாவும் பார்க்குறாங்க, பாட்டியும் பார்க்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? காவேரி உன் கூட இல்லைனா ஒன்றுமே இல்லை சரியா? அவளால் தான் நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, அதனால தான் அவள் வாழ வரமாட்டேன்னு சொல்கிறா, விட்டுடு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க நீ? என்ன தான் பேசிகிட்டு இருக்க? உன் பேரனோட வாழ்க்கையே காவேரி தான், நீ ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி தாத்தா கேட்குறாரு. அதை கேட்ட உடனே பாட்டி சொல்கிறாங்க, என்ன விஜய் விஜய் உன் உன்னோட அம்மா இறக்கும் போது அவங்க வந்துட்டு அந்த காவேரி நம்பியா உன்னை விட்டா? என்னை நம்பி தானே விட்டா, நான் தானே உன்னை வளர்த்தேன், நீ எதுக்காக காவேரி காவேரின்னு இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. விஜய் எதுவுமே பேசவே இல்லை. அந்த இடத்த விட்டு அப்படியே எழுந்து போகிறாரு. தாத்தா சொல்கிறாரு, நீ எதுக்காக விஜயோட மனசை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? உனக்கு நல்லா தெரியும்ல காவேரி தான் எல்லாமே நினைக்கிறான், நீ எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஆமாம் அவன் நினைப்பான், அதுக்காக என் காவேரி வந்துருவாளா என்ன அப்படின்னு பாட்டி ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்கிறாங்க. தாத்தாக்கு அப்படியே கோவமாக வருது. பா.